தேவசேனை இந்திரதேவன் மற்றும் இந்திராணியின் அழகிய மகளாக விண்ணுலகத்தில் பிறந்தார். தெய்வீக பண்புகள், கருணை, நாகரிகம் கொண்டவள். முருகனிடம் திருமணம் செய்ய வேண்டுமென இந்திரனும் விரும்பினார். சூரபத்மனை வீழ்த்திய பின்னர் தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகின்றனர். இந்திரன் முருகனின் வீரம் பார்த்து தன் மகள் தேவசேனையை திருமணத்திற்கு அளிக்க தீர்மானிக்கிறார். திருமண நிகழ்ச்சி சிறப்பாக விண்ணுலகத்தில் ஏற்பாடு செய்யப்படுகிறது. தேவர்கள், கந்தர்வர்கள், அப்பசராசுகள் எல்லோரும் அழகான மண்டபம் அமைக்கின்றனர். மலர் மழை பொழிகிறது. murugan பாகவத வடிவில் தோன்றி தேவசேனையை திருமணம் செய்கிறார். திருமணத்தில் விஷ்ணு, பிரம்மா, சிவன் உள்ளிட்ட அனைத்து தேவர்கள் பங்கேற்கின்றனர். இதுவே திருக்கல்யாணம் என அறியப்படும். திருமணத்துக்குப் பிறகு விண்ணுலகில் ஒரு மிகப்பெரிய வணக்க விழா நடக்கிறது. முருகனும் தேவசேனையும் தெய்வங்களுக்கு அருள் வழங்குகிறார்கள். தேவர்கள் அனைவரும் அவர்களுக்கு வணங்குகிறார்கள். தேவசேனையுடன் திருமணம் செய்த பின் பூமியில் முருகனுக்கு வள்ளி என்ற பெண் பக்தை நேர்ந்தாள். இது அவரின் இரண்டாவது திருமணத்திற்கு ஒரு முன்னோட்டமாக அமைந்தது. இந்த திருமணம் முருகனின் தெய்வீக வாழ்க்கையின் முக்கியமான அத்தியாயம். தேவசேனையும் வள்ளியும் முருகனின் இரு சக்திகளாக வாழ்ந்தனர். ஒன்று விண்ணுலகத் தேவதையின் சாமர்த்தியம், மற்றொன்று பூமியின் பக்தியின் அன்பு.